நான் ஒரு கட்சியில் ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இருந்திருக்கேன். இன்டர்னல் ஆடிட்டிங் கமிட்டியில் இருந்திருக்கேன். அந்த இன்டர்னல் ஆடிட்டிங் கமிட்டியில் இருந்து அறிக்கை கொடுத்ததுனாலேயே நான் நேர்மை என்று நம்பிய கட்சியில் எவ்வளோ அயோக்கியர்கள் இருந்தார்கள்னு எனக்கு தெரிஞ்சது. அதற்கு பிறகு என்னை எப்படி தோற்கடித்து வெளியே அமிச்சாங்கன்றதெல்லாம். டிவி சின்னம் கேட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நமது வாக்கு டிவிகேகே, நமது வாக்கு டிவிக்கு.
ஓ, டிவிகே.
அப்போ டிவிகே டிவிகே வந்துடுதா, டிவிகே வந்துடுது, டிவி சின்னமும் வந்துடுது அப்படின்னு நல்லா அருமையான ஐடியா அது.
டிவிகே. ஆ,
அதெல்லாம் இவங்களுக்கு போய் சேருமான்னு தெரியாது. எல்லாம் முடிஞ்சு அடுத்த தேர்தலெல்லாம் முடிஞ்ச பிறகு போய் தான் இவங்க பார்ப்பாங்க. ஏன்னா இவங்க அந்தளவுக்கு இருக்காங்க. நீ என்ன பண்ணாலும் உனக்காக பண்ணால் அது உன் செலவு கணக்கில் தான் வரும். நீ பண்ணால்னாலும் உங்கள் நண்பர் பண்ணுறாரு, இல்லை கட்சியில் வேறு யாராவது பண்ணுறாங்க, ஒரு கூட்டம் போடுறாங்க, அது அந்த பகுதி செயலாளர் அவங்க வசூல் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னாலும் உங்கள் வேட்பாளர் கணக்கில் தான் கணக்கிடப்படும்.
இப்போ நீங்கள் சொல்லலாம் பார்த்தா வரவு செலவு கணக்கிலே மிகப்பெரிய சிக்கல் சந்திக்க போகிறாங்கன்ற மாதிரி தான்.
திகால வந்து திமுக பிரியுது. அன்றைக்கி இருந்த ஐம்பெரும் தலைவர்கள் உட்காந்து கட்சினா என்ன, கட்சியுடையது எப்படின்னு அந்த வழியில் போனாங்க. தீர்மானிக்கிறது அவங்க தான் தீர்மானிச்சாங்க. கட்சி தலைவருக்கு தெரியும்ல கொள்கை என்னன்னு, செயலாளருக்கு தெரியும், துணை செயலாளர்கள் மற்ற எல்லாருக்குமே தெரியும். இங்கே தவெகல எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது யார்? வழக்கமாக லயோலா மணியும் ராஜ்மோகனும் புஸ்ஸி ஆனந்தும் பேச மாட்டார். தீர்மானங்களை யாராவது 2-3 பேர் படிக்க விடுவாங்க, அவ்வளோதான். இது எப்படிங்க அனுமதிக்க முடியும்? புரியுதா சொல்கிறது? நீங்கள் அடுத்தடுத்த தலைவர்களை உருவாக்குனா தானே நீங்கள் கட்சி தலைமை, ஒரு தலைமை பண்புன்றதை பற்றி நம்ம கலாம் எழுதியிருப்பார். நீ மட்டும் இருக்கிறது செயல்பண்ணா நீயே தான் கிடப்ப. இப்போதைக்கு நடைமுறை அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம், திமுக மோசம், திமுக மோசம், இது மோசம்னு. ஆனால் உங்கள் நிலைப்பாடு என்ன? ஒவ்வொரு இஷ்யூலையும் உங்கள் நிலைப்பாடு என்ன? இந்த மாதிரி ஏற்பாடுகளுக்கு பொதுச் செயலாளர் என்ன பதிலளிக்க போகிறார்? டெய்லி ப்ரெஸ்ஸை பார்க்கறது. இப்போ போயிருக்காங்க, டெல்லியில் போய் இவங்க சந்திச்சாங்க, கருத்து சொல்லணும். இந்த மாதிரி விஷயங்களில் ஒருமித்த கருத்துன்றது ஒரு கட்சிக்கு இருக்கணுன்றது கரெக்டாக? அப்போ அந்த ஏற்பாடுகளே இங்கே இருக்கா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist muthaleef அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுக்குழு இப்போ அதில் ஏதாவது முடிவுகள் எடுக்க வாய்ப்பு இருக்கா?
பொதுக்குழு சொல்கிறாங்கல்ல, பொதுக்குழுவில் நான் பார்த்த வரைக்கும், நான் ஒரு கட்சியில் ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இருந்திருக்கேன். இன்டர்னல் ஆடிட்டிங் கமிட்டியில் இருந்திருக்கேன். அந்த இன்டர்னல் ஆடிட்டிங் கமிட்டியில் இருந்து அறிக்கை கொடுத்ததுனாலேயே நான் நேர்மை என்று நம்பிய கட்சியில் எவ்வளோ அயோக்கியர்கள் இருந்தார்கள்னு எனக்கு தெரிஞ்சது. அதற்கு பிறகு என்னை எப்படி தோற்கடித்து வெளியே அமிச்சாங்கன்றதெல்லாம் அது ஒரு தனி கதை. அப்போது இன்டர்னல் ஆடிட்டிங் அப்படின்றது வரவு செலவு அப்படின்றது ஒரு கட்சிக்கு எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள் இன்றைக்கி கட்சியை ஆரம்பிக்கணும்னு நீங்களும் நானும் இவர் எல்லாம் உட்காந்துட்டு நம்ம ஒரு கட்சியை ஆரம்பிக்கணும்னு பேசுகிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு இடத்துக்கு ஒரு ஹோட்டலில் போய் உட்காடுறோன்னா டீ சாப்பிட்டு டீ பில்லு கொடுக்குறோன்னா அப்பத்துலேருந்தே வரவு செலவு ஆரம்பிச்சிடும். ஒரு நோட்டு போட்டு நம்ம எழுதுறோன்னா அந்த நோட்டு வாங்கினது, பேனா வாங்கினது வருமா இல்லையா? இப்போ நம்ம 3 பேர் வரோம், இவர் இதுவாக தான் வராரு, அவருக்கு ஒரு டீயை கொடுத்தா போகிறோன்னா அதுவும் வரவு செலவு தானே. அப்போ ஒரு கட்சி ஆரம்பித்தா அதுக்கு வரவு செலவுன்னு இருக்கும். பொதுக்குழு நாளை கூட்டுறாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வரவு செலவு வைப்பதற்கான ஏற்பாடே இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
வரவு செலவால் தான் அதிமுகன்ற ஒரு கட்சியை உருவாச்சுன்னு சொல்லுவாங்க சார்.
கணக்கு கேட்டதுனால தான் உருவாச்சு.
கணக்கிட்டதா உருவாச்சுன்னு.
அப்போது இது வந்து நடைமுறைங்க. ஒரு பொதுக்குழுனா எப்படி நடக்கணும்னு சொல்லிடுறேன். ஒவ்வொரு கட்சிக்கும் நிர்வாகிகள் நியமனம், அது தேர்தலாக இருக்கும் இல்லை நியமனமாக இருக்கும். அந்த நியமிக்கக்கூடிய தலைவர் அவருக்கு நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுப்பது, இது எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது கட்சி உறுப்பினர்களுடைய பிரதிநிதிகள். அவங்க யாருன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள். இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் அந்த அதிகாரத்தையே கொடுப்பாங்க. அப்படிதான் ஒரு கட்சி ஆரம்பிக்க, இப்போ ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த கட்சிக்கு பை லா கட்சியுடைய சட்டத்திட்டங்கள் அப்படின்னு ஒரு இது உருவாக்குவாங்க. இதெல்லாம் உருவாக்கும் பொழுது எங்கள் கட்சியில் இத்தனை ஆயிரம் பொதுக்குழு, நாங்கள் இவ்வளோ பேர் பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து செய்ய போகிறோம். எங்கள் கட்சியுடைய முக்கியமான பொறுப்பு யாருக்கு அதிகாரம்னா தலைவருக்கு. மற்ற கட்சியெல்லாம் பொதுச் செயலாளர், இங்கே தலைவருக்கு. தலைவர் தான் அனைத்து அதிகாரங்களும் பெற்றவர். அவர் தான் பொதுச் செயலாளரை நியமிப்பார், அவர் தான் மற்ற நிர்வாகிகளை நியமிப்பார். தலைவர் 1/3 பொதுக்குழு உறுப்பினர்களை நியமிக்கிறார். அதெல்லாம் இருக்குது அவங்க பைலால. அப்புறம் வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் இவ்வளோ பேர் இருக்கணும். அதில் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் வந்துடுறாங்க பொதுக்குழு உறுப்பினராக. எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்னு ஒரு போட்டாங்கல்ல, ஒரு 10 பேர், 15 பேரில் 10 பேர் அவங்க கிடையாதுன்ட்டாங்க. இதுவே ஒரு காமெடி ஆச்சா. அப்புறம் இது எல்லாம் இல்லாமல் பொதுக்குழு உறுப்பினராக நியமிப்பாங்க. எப்படின்னா, இப்போ மாவட்டத்தில் பொறுப்பு மாவட்ட செயலாளர், துணை செயலாளர், எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் எல்லாம். தலைவரே நான் எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன், என்ன ஒரு மாதிரி எதுலையுமே சாக மாட்டேன்னா நீ பொதுக்குழு உறுப்பினர் பண்ணிடுவாங்க. உடனே இவன் என்ன பண்ணுவான், நான் பொதுக்குழு உறுப்பினர், நான் தான் என் தலைவனுடைய முடிவையே தீர்மானிக்கிறவன்.
கெத்து
இப்படி பொதுக்குழு உறுப்பினர் நியமனம் இருக்கும். இது இல்லாமல் நேரடி நியமனம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தலைவர் ஒரு 1/3 நியமிக்கலான்றாங்க. அப்போ இப்போ இருக்கிறதுல மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேர் வச்சுக்கோங்க. இந்த அணிகள் 28 அணிகள், அதோடைய நிர்வாகிகள், செகண்ட் லெவல் நிர்வாகி எல்லாம் சேர்த்தா ஒரு 200 பேர் வச்சுக்கோங்க. மாவட்ட செயலாளர்கள் ப்ளஸ் செகண்ட் லெவல் அந்த செயலாளருக்கு அடுத்த நிர்வாகிகள் எல்லாம் சேர்த்தா ஒரு இன்னைக்கு 119 பேரா இன்ட்டு ஒரு 5 போட்டுக்கிட்டிங்கன்னா அது ஒரு 500 சில்லற, இது ஒரு 200னா 700 சில்லற பேர் வர்றாங்க. அப்புறம் இவங்க பொதுக்குழு உறுப்பினர்கள்னு ஏதாவது போட்டு வச்சுருந்தாங்கன்னா எல்லாம் சேர்ந்து ஒரு 900 வருது வச்சுக்கோங்க, ஒரு 1000 வருது வச்சுக்கோங்க. அதில் 1/3 தலைவர் நேரடியாக நியமிக்கலாம்னா அது ஒரு 300 350னா 1350 பொதுக்குழு உறுப்பினர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு போஸ்டலில் உங்களுக்கு தகவல் கொடுக்கணும். இது ஒரு நடைமுறை. ரெண்டாவது நடைமுறை, 15 நாட்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும். பொதுக்குழுக்கான அறிவிப்பு.
அறிவு கொடுக்கணும்.
அறிவிப்புனா பத்திரிகையில் இதில் சொல்கிறது பொதுக்குழு கூட்ட போகிறோம் அப்படின்றது. இந்த பொதுக்குழு உறுப்பினர்களை அவர்களை மட்டும்தான் அழைக்கணும். அப்போ பொதுக்குழு கூட்டம் கூட்டுறீங்க. அந்த கூட்டத்தில் அஜெண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்ன அஜெண்டா? ஃபஸ்ட் அஜெண்டா வந்து இதற்கு முன்னாடி தலைவர் நியமனம், தலைவருக்கான அதிகாரங்கள், தலைவர் நியமித்தவர்கள், இதற்கான ஒப்புதல் வாங்கணும், பொதுக்குழு ஒப்புதல் கொடுக்கும். அதற்கு பிறகு கட்சி ஆரம்பித்த பிறகு வந்த 2-3 கூட்டங்கள்லாம் நடத்தியிருக்காங்க. இந்த கூட்டங்களுக்கான வரவு செலவாக இது, இந்த செலவுகளை இன்டர்னல் ஆடிட்டிங். இப்போ வந்து ஒரு 10 கார் எடுத்தோம் வாடகைக்கு அப்படின்னா இன்டர்னல் ஆடிட்டிங்கு 5-5 பேர் இருக்காங்க, இவங்க போயிட்டு வரதுக்கு ஏன் 10 கார் எடுத்தீங்க, 3 காரே போதுமே, அப்போ 7 கார் செலவுன்றது அதிகப்படியான செலவு அப்படின்னா இன்டர்னல் ஆடிட்டிங் எழுதி வைப்பாங்க. அதை பரிசீலித்து அதை சரி பண்ணலாம், என்ன பண்ணலாம், இல்லை ஏதாவது முறைகேடு நடந்திருந்தாலும் அதையும் கண்டுபிடிப்பாங்க. அப்போ இன்டர்னல் ஆடிட்டிங் இவரை நியமிச்சிருக்கோம், இவர் வந்து ஆடிட்டராக இருந்து இதை பார்த்துட்டாரு. இப்போ இது வரவு செலவு, இந்த வரவு செலவுக்கான ஒப்புதலை இந்த பொதுக்குழு அளிக்கணும் அப்படின்னு பொதுக்குழு வைப்பாங்க. பொதுக்குழு அதுக்கு ஒப்புதல் அளிக்கும். எப்படி பண்ணாலும் அளிக்க தான் போகிறாங்க. இது இல்லாமல் தீர்மானங்கள் எப்படின்னா, இப்போ 2 அணிகள் அமைஞ்சிச்சு. தவெக என்ன செய்ய போகுது? வரும் தேர்தலில் நாம் அரசியல் எதிரி மட்டுமல்ல சித்தாந்த எதிரியும் வீழ்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். சித்தாந்த எதிரியுடன் அதிமுக கைகோர்த்திருக்கிறது. ஆகவே 2 அணிகளையும் நாம் ஒரு சேர எதிர்த்து தளபதி தலைமையில் ஒரு ஆட்சி அமைப்பதற்கு நாம் சூளுரைப்போம். இப்படி ஒரு தீர்மானம் வச்சுக்கோங்க. நம்மோடு ஒத்த கருத்துள்ள கட்சிகள் வந்தால் அவர்களோடு என்ன செய்வது? சீமானு நாம் எப்படி கூட்டணி அமைப்பது? தளபதி தலைமையில் தான் கூட்டணி, ஏற்றுக்கொண்டு வருபவரோடு தான் கூட்டணி அப்படின்ற முறிவில் இந்த கட்சி உறுதியாக இருக்கிறது அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டால் முடிஞ்சு போச்சு. சீமான் கூட சேர்றது அதோட முடிஞ்சிச்சு. இல்லை, இந்த கூட்டணிகளை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நாம் சில நீக்குப்போக்கான முடிவுகளை எடுத்து ஒரு தந்திரோபாயத்தை பயன்படுத்தி கூட்டணி அமைக்க வேண்டும், அதற்கு அனுமதி அப்படின்னா அது ஒரு தீர்மானம். அதுக்கப்புறம் விலைவாசி உயர்வு, அது இது டாஸ்மார்க் பிரச்சனைகள் இது மாதிரி நடந்திருக்கிறது, அதில் குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும், அதிமுகவும் அது பாஜகவும் அதிமுகவும் இதில் கைகோர்த்து இருப்பதாக நாங்கள் சந்தேகப்படுகிறோம், நேர்மையாக இந்த விசாரணை நடக்க வேண்டும் என்பதை இந்த பொதுக்குழு வார்ப்பு, இந்த மாதிரி பல தீர்மானங்கள் போட்டு, அப்புறம் மீனவர்கள் கைது செய்யப்படுவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இது எல்லாம் சேர்ந்து நடத்துகிறது தான் பொதுக்குழு.
முக்கிய பிரச்சனை எல்லாம் காட்டுவாங்க.
இந்த பொதுக்குழுக்கு முறைப்படி எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சு எல்லாம் போகணும். இப்போ இது எதுவுமே செய்யலை. எனக்கு தெரிஞ்சு பொதுக்குழு செயல்பாடுன்றது இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் யாருன்றதே கட்சி ஆட்களுக்கு இவங்க தான் பொதுக்குழு உறுப்பினர்ன்றது தெரியல. இவங்க இப்போ அழைப்பிதழ் அனுப்புனவங்க தான் பொதுக்குழு உறுப்பினர்களா அப்படின்னு.
சஸ்பென்ஸாகவே போயிட்டுருக்கு.
ரெண்டாவது, தலைவர் ஒரு 1/3 நியமிக்கணும்ல, அப்போ தலைவர் நியமிக்கிற 1/3 இவங்க யார் அதுவும் யாருக்கும் தெரியாது. வரவு செலவு வைக்கப்பட்டு ஒப்புதல் வாங்கப்படுதா அதுவும் தெரியாது. தீர்மானங்கள் மட்டும் ஜான் ஆரோக்கியசாமி ரெடி பண்ணி அதை ஒப்புதல் வாங்கி தலைவர்கிட்ட ஒப்புதல் வாங்கி அந்த தீர்மானம் மட்டும் வரப்போகிறதா கேள்விப்படுறோம். அப்போ இந்த பொதுக்குழுலேயே இவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. இது எல்லாம் இல்லைங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்பு, வரவு செலவு வைக்கப்படும், இந்த மாதிரி பொதுக்குழு உறுப்பினர்கள் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்த தகவல் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் எடுத்து தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் பொதுக்குழு நடத்தினோம். பொதுக்குழு வந்து எங்கள் நிர்வாகிகள் நியமனம், தலைவருடைய நியமனம், அவருக்கான அதிகாரங்களுக்கான ஒப்புதல் எல்லாத்தையும் பொதுக்குழு ஒப்புதலாக அளித்துள்ளது.
தீர்மானம்.
இதை வந்து நாங்கள் சமர்ப்பிக்கிறோம்னு தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்கணும்.
ஆமாம்,
அப்படி இதெல்லாம் பண்ணலைன்னா யாராவது ஒருத்தர் தேர்தல் ஆணையத்தில் போய் ஒரு மனு கொடுத்து எதாவது பண்ணாங்கன்னா அது இவர்களுக்கு எதிராகவே திரும்பும். இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணல, ஒரு பொதுக்குழு வரவு செலவு இல்லாமலேயே நடத்தியிருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர்களாக இவர்கள் அறிவிக்காமலேயே இவர்கள் இஷ்டப்பட்டவர்களை வரவழைத்து நடத்தியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, பொதுக்குழுக்கான அடிப்படை விதிகள் கடைபிடிக்கப்படவில்லை, அப்படி இந்த மாதிரிலாம் போச்சுன்னா தேர்தல் ஆணையம் அதை சீரியஸாக எடுத்துக்கும். தேர்தல் ஆணையம் யார்கிட்ட இருக்குதுன்னு சொல்ல தேவையில்லை. இது எங்கே வந்து முடியும்னா, இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கருதவில்லைன்ற மாதிரி தேர்தல் ஆணையம் பண்ணுச்சுன்னா சின்னம் கிடைக்காது, பொதுவான சின்னம் கிடைக்காது. இப்போ நீங்கள் நாங்கள் வந்து பெரிய கட்சி, இவ்வளோ மாவட்டங்களில் மாவட்ட செயலர் 140 மாவட்ட செயலர், இவ்வளோ அமைப்புகள் இருக்குது, இப்படிலாம் இருக்குது, இந்த கட்சி தேர்தலில் போட்டிடுறதுக்கு ஒரே சின்னம் கொடுங்க. நேற்று கூட ஒருத்தர் ஒரு இதில் போட்டிருந்தார், அதெல்லாம் இவங்களுக்கு போய் சேர்ந்துருக்குமான்னு தெரியாது. டிவி சின்னம் கேட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நமது வாக்கு டிவிகேகே, நமது வாக்கு டிவிக்கு, அப்போ டிவிகே டிவிகே வந்துடுதா, டிவிகே வந்துடுது, டிவி சின்னமாக வந்துடுது அப்படின்னு நல்லா அருமையான ஐடியா அது.
ஓ, டிவிகே. டிவிகே. ஆமாம்.
அதெல்லாம் இவங்களுக்கு போய் சேருமான்னு தெரியாது. எல்லாம் முடிஞ்சு அடுத்து தேர்தலெலாம் முடிஞ்ச பிறகு போய் தான் இவங்க பார்ப்பாங்க. ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி சின்னம் டிவி சின்னம் வாங்குறாங்க வச்சுக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டிவி சின்னம் வேணும். ஆனால் தேர்தல் ஆணையம் இந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா ஒரு இடத்துல சென்னையில் டிவி சின்னம் கொடுப்பாங்க, மதுரையில் கொடுப்பாங்க, நெல்லையில் கொடுப்பாங்க, இங்கே வந்து வேறு சின்னம், அங்கே எருது சின்னம், இங்கே அந்த சின்னம், இந்த சின்னம், ஏதோ ஒன்று. அதனால என்ன ஆகும்னா இங்கே டிவி சின்னத்துக்கு வாக்கு கேட்டுட்டு அங்கே போய் வேறு சின்னத்துக்கு கேட்கணும், பெரிய குழப்பம். நீங்கள் மாநில லெவலில் சின்னத்தை ப்ரொபகண்டா பண்ண முடியாது. அதுதான் பெரிய பிரச்சனை. 1957 திமுக 15 தொகுதிகள் வென்றது. பல தொகுதிகளில் அண்ணா உட்பட பலர் தோற்று போனாங்க. அதுக்கு அடிப்படை காரணம் அமைஞ்சது பல சின்னம், சேவல் சின்னம், உதயசூரியன் சின்னம், வேறு வேறு சின்னங்கள் கிடைச்சது. அப்போ அதில் குழப்பம் ஏற்பட்டு
இப்போ ரீசெண்டாக சீமானுக்கு கொடுக்கும்போது சின்னத்தில் பிரச்சனை வந்துச்சுல்ல, மெழுகுவர்த்தி கேட்டாங்க எல்லாம்.
பிரச்சனை வந்தது. அவர் வந்து என்னென்னா ஒரே சின்னம் தான், அதனால சின்னம் மாறி போச்சு. இவங்க கிளைம் பண்ணல, எனக்கு என்னென்னு இருந்துட்டாங்க. சின்னத்தை ப்ரீஸ் பண்ணி வைப்பாங்க.
ஆமாம்
அதில் வந்து நம்ம உலகநாயகனே வாங்கிட்டார் அவருடைய டார்ச்சை. ஆனால் இவங்க அந்த 2 மாதம் ஃப்ரீஸ் பீரியடில் எனக்கு என்னென்னு இருந்தோடனே டக்குன்னு ஒருத்தன் ஒன்றுமே இல்லாத ஒரு பார்ட்டி கிளைம் பண்ணி வாங்கிட்டான் கர்நாடகாவில். அதில் இவங்களுக்கு அந்த சின்னம் போயிடுச்சு. அங்கே போய் கேட்டால் நீ அங்கே போய் கேட்டுக்கண்டான், அவன் வந்து நம்ம கூட்டணி வச்சுக்கலாமா அப்படின்ற லெவலுக்கு போச்சு.
ஆமாம்.
அதனால வேறு சின்னம், மைக் சின்னம், அது பொதுவான சின்னமாக தானே கிடச்சது. அது பொதுவான சின்னமாக கிடைக்கிறதுக்கு காரணம் நீங்கள் இந்த நடைமுறைகள்லாம் பண்ணியிருக்கணும். கட்சினா இப்படி இருக்கணுன்றதெல்லாம் நடைமுறை இருக்குங்க. ஒரு கட்சி ஆரம்பிச்சுன்னா அந்த கட்சிக்கு ட்ரஸ்டி இருக்கணும். அப்போ நீங்கள் கட்சியிலேருந்து நன்கொடை மற்ற வரவுகள்லாம் அந்த ட்ரஸ்டி மூலிமா ஆப்ரேட் ஆனால் உங்களுக்கு சட்ட சிக்கல் வராது. இல்லாட்டி யார் ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்னு வரும். தேர்தல் நேரத்தில் செலவு பண்ணுறீங்கல்ல, அது பற்றிய புரிதலே வேணும். இப்போ நான் வந்து என்னை கண்காணிப்பாளர், தேர்தல் கண்காணிப்பாளர் என் வரவு செலவில் கண்காணிச்சிட்டு இருப்பார். அப்போ நான் வந்து ஒரு 2 கோடி ரூபா செலவு பண்ணுறேன், நண்பர் வந்து ஒரு 1 கோடி ரூபா செலவு பண்ணுறாரு. நான் என்ன நினச்சிக்குவேன், அவரு தானே செலவு பண்ணார், நானா செலவு பண்ணேன், நான் செலவு பண்ணால் நான் கணக்கு கொடுத்துட்டேன்பா. இவர் 1 கோடி ரூபா செலவு பண்ணது வந்து அவர் பண்ணார், அது எப்படி ஏன் செலவாகும் அப்படின்னா கிடையாது. உங்களுக்காக அவர் செலவு பண்ணதை நீங்கள் கணக்கில் கொண்டு வந்து காமிக்கணும். இல்லாட்டி நாளைக்கு நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா இதுவெல்லாம் பெரிய பிரச்சனையாக மாறும். இது ஏன் அப்படி வைக்கிறாங்கன்னா, இப்போ இந்த மாதிரி இல்லை, நீங்கள் செலவு பண்ணது மட்டும்தான் கணக்கில் வரும், இவர் செலவு பண்ணது கணக்கில் வராது. அவர் தனியாக அவர் 1 கோடி ரூபா அவர் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணாருங்க, அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னா ரைட்டு, அந்த வாதம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம்னா நாளைக்கு இதையே எப்படி மாறும்னா, நான் 2 கோடி ரூபா செலவு பண்ணுவேன். நான் என்ன பண்ணுவேன், இவர்கிட்ட ஒரு 2 கோடி கொடுப்பேன், நீ ஏன் செலவு பண்ணுற மாதிரி பண்ணுங்க. அப்போ என் பணம் தான் இங்கே போயிருக்கும். வெளியில் பார்க்கும்போது அவராக அவர் இன்ட்ரெஸ்ட் பண்ணாருங்க, நான் இவ்வளோ தானே செலவு பண்ணிக்கிறேன்னு. இந்த மாதிரி 10 பேரை நான் பண்ணேன்னா அதை தடுக்கிறதுக்கு தான் நீ என்ன பண்ணாலும் உனக்காக பண்ணால் அது உன் செலவு கணக்கு தான் வரும். நீ பண்ணால்னாலும் உங்கள் நண்பர் பண்ணுறாரு, இல்லை கட்சியில் வேறு யாராவது பண்ணுறாங்க, ஒரு கூட்டம் போடுறாங்க, அது அந்த பகுதி செயலாளர் அவங்க வசூல் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னாலும் உங்கள் வேட்பாளர் கணக்கில் தான் கணக்கிடப்படும்.
இப்போ நீங்கள் சொல்லலாம் பார்த்தா வரவு செலவு கணக்குலேயே மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க போகிறாங்கன்ற மாதிரி தான். ஒரு சரியான முறையில் அமல்படுத்தலைன்னா சிக்கலை சந்திப்பாங்கன்ற மாதிரி சொல்ல வரீங்க.
சிக்கலை சந்திப்பாங்க. வரவு செலவு வைக்காமல் போய், இல்லை அதை ஆடிட்டிங் பண்ணி அதை பண்ணல நாங்கள், இல்லை ஒரு ஒப்புதல் வாங்காமல் அதையெல்லாம் கொண்டு வராமல் இவங்க கொண்டு போய் பண்ணுறாங்க. கூட்டத்தை மினிட்ஸ் பண்ணணும். அந்த கூட்டத்தை மினிட்ஸ் பண்ணாமல், தீர்மானங்களை மினிட்ஸ் பண்ணாமல், ஒப்புதல்லாம் வாங்காமல், மினிட்ஸ்னால தானே இந்த தீர்மானங்கள், இந்த தீர்மானத்துக்கு ஏற்போர் ஆமாங்க, அதனால எல்லாரும் வந்து இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, தீர்மானங்களை இத்தனை தீர்மானம் போட்டோம், அதெல்லாம் நிறைவேற்றப்பட்டது.
ஏற்படும்.
தலைவர் நியமனத்தை ஒப்புதல் அளித்தது பொதுக்குழு. தலைவருக்கு அதிகாரத்தை நியமிக்கிற, மற்றவர்கள் நியமிக்கிற அதிகாரத்தை தலைவருக்கு ஒப்புதல் அளித்தது. இந்த மாதிரி எல்லா ஒப்புதலும் வாங்கப்பட்டது. இதெல்லாம் மினிட்ஸ் பண்ணி இதெல்லாம் சப்மிட் பண்ணணும்.
சரி, இறுதியாக நான் கேட்டுக்கிறேன். இப்போ தீர்மானம் போடக்கூடிய விவகாரத்தில் எனக்கு கடந்த காலத்தில் முக்கியமான பிரச்சனை அட்ரஸ் பண்ணல, நம்மளே நிறைய பேட்டியில் பேசியிருக்கோம். தீர்மானத்தில் அது மாதிரி அட்ரஸ் பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏதாவது செய்திகள்?
அது உலக ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்கார்ல, அவர் தான். நீங்கள் தமாஸ் பாருங்கள், இப்போ திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ யாராக இருந்தாலும் அவங்க கட்சியுடைய எல்லா விஷயத்தையும் அவங்க தீர்மானிப்பாங்க, கொள்கைகள் எல்லாம். இப்போ எம்ஜிஆர் கட்சி தொடங்கினார், அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சுக்கிட்டு, எப்பா நீ தீர்மானிப்பா, நீ கொள்கையை முடிவு பண்ணுப்பா சொல்லியே. அவங்க கட்சியில் இருக்க வந்த தலைவர்கள் பல அரசியல் கட்சியிலேருந்து இணைஞ்சவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம எப்படி போகணும் அப்படின்னு ஒரு கொள்கையை உருவாக்குறாங்க. திகாலேருந்து திமுக பிரியுது. அன்றைக்கி இருந்த ஐம்பெரும் தலைவர்கள்லாம் உட்காந்து கட்சினா என்ன, கட்சியுடையது எப்படின்னு அந்த வழியில் போனாங்க. தீர்மானிக்கிறது அவங்க தான் தீர்மானிச்சாங்க. கட்சி தலைவருக்கு தெரியும்ல கொள்கை என்னன்னு, செயலாளருக்கு தெரியும், துணை செயலாளர்கள் மற்ற எல்லாருக்குமே தெரியும். இங்கே தாவேகால எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது யார்? நீங்கள் முதல்ல கட்சி ஆரம்பிக்கும் போது நல்லா பண்ணீங்க, 3 ஆலோசகர்கள் போட்டீங்க, சில பத்திரிகையாளர்களை சேர்த்துக்கிட்டீங்க, அவங்களாம் இதில் இணைஞ்சி தீர்மானம் இதெல்லாம் பண்ணாங்க. அதில் vijay எந்த அளவுக்கு கலந்துக்கிட்டாருன்னு தெரியாது. தலைவர் பொதுச் செயலாளர்லாம் இது பண்ணீங்க, டிராஃப்ட் கொடுத்தீங்க. அந்த டிராஃப்ட்டை கூட படித்து பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. டிராஃப்ட்டை வச்சு எல்லாம் இது பண்ணி vijayலாம் பேசிட்டார். அதற்கு பிறகு இந்த விஷயங்களை தீர்மானிக்கிறவர் யாராக இருக்காருன்னா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் இருக்கார். அவர் ஒவ்வொரு விஷயத்துலையுமே அவர் வந்து தீர்மானிக்கிறார். உள்ள ஆட்கள் வர்றது, வெளியில் போகிறது எல்லாமே. இது எப்படி ஒரு கட்சி கரெக்டாக இருக்கும்? இப்போ புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், மாநில துணை செயலாளர்கள் இருப்பாங்க, வழிகாட்டுதல் குழு அது இதுன்னு இருந்து இவங்க எல்லாம் சேர்ந்து உட்காந்து ஒரு இஷ்யூவில் எப்படி பேசலாம், டாஸ்மார்க் ரைடு அதில் என்ன பண்ணலாம், இப்போ எல்லாருமே இதே மாதிரி பேசுங்க. அந்த மாதிரி தான் எங்கேயுமே போகும். அது சீமான் கட்சியில் கூட எடுத்துங்க, சீமான் பேசுகிற கருத்தை தானே மற்றவங்க பேசுவாங்க. சீமான் ஒன்று பேசிட்டு இவங்க ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்களா? காங்கிரஸில் எடுத்துங்க, எல்லா கட்சியிலும் எடுத்துங்க. குஷ்பு ஒரு தடவை பொது சிவில் சட்டத்தை ஆதரித்து ஒரு பிரபல சேனலில் பேட்டி கொடுத்தாங்க. நான் பேட்டியை எடுத்த வந்த உடனே பேட்டி அடித்து போட்டு பொது சிவில் சட்டத்தில் இவங்க முத்தலாக ஆதரித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. முத்தலாக்கு சட்டத்தை நீக்கிற சட்டத்தை ஆதரித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் பாஜகவுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆதரவு பேசுகிறாங்க.
அப்போது நான் அதை பார்த்துட்டு உடனே கட்டுரை எழுதுறேன். பொது சிவில் சட்டத்துக்கு கேள்வி கேட்குறாங்க, ஆனால் இவங்க வந்து முத்தலாக் சட்டத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பொது சிவில் சட்டத்துடைய அடிப்படை புரிதலை காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன், அவங்க அப்போ அகில இந்திய ஸ்போக்ஸ் பர்சன் நினைக்கிறேன், இவங்களுக்கு இல்லை.
ஆமாம், இருந்தாங்க.
பொது சிவில் சட்டத்தை பற்றி பேசணுன்றதுட்டு முத்தலாக்குள்ளே போயிட்டாங்க. நெறியாளரும் அதை பற்றி கேட்கல, அவரும் அதுக்குள்ளேயே தான் இருக்கார், இவங்களும் அதை பற்றி தான் பேசுகிறாங்க. இவங்க இஸ்லாமியர்னு சொல்லிக்கிறாங்க. முத்தலாக்குள்ள உள்ள அடிப்படை விஷயங்கள் கூட இவங்களுக்கு தெரியல. முத்தலாக் அப்படின்னா 3 பருவங்கள், 3 மாதம் 3 மாதம்னு 3 பருவங்கள். அந்த ஒரு முத்தலாக்கை அவர் எளிதில் வாங்கிட முடியாது. எங்கோ ஒரு இடத்துல நடக்கிற தவிர இவங்க பொதுமைப்படுத்துகிறாங்க. அடிப்படை விஷயங்களும் இவங்களுக்கு தெரியல. அம்மா போட்டு இன்னொன்று பொது சிவில் சட்டத்தை இவங்க ஆதரிக்கிறாங்க. இவங்க எப்படி காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சனாக இருக்க முடியும்? கட்டுரை எழுதுறேன். அப்போல்லாம் நிருபர்கள்ட்ட நம்ம சொல்லுவோம், கேள்றாங்க. அப்போ இவர்கிட்ட திருநாவுக்கரசர் தலைவர் குஷ்பு கூட இருக்காங்க, சத்தியமூர்த்தி பவனில் மைக் போடுறாங்க. இந்த மாதிரி பொது சிவில் சட்டத்தை ஆதரிச்சு இவங்க பேசுகிறாங்கன்னா அது அவங்க சொந்த கருத்தை அப்படின்ட்டார். உடனே பட்டுன்னு அடிச்சிட்டார். குஷ்பு அப்படியே தலையை குனிஞ்சிட்டு நின்றுந்தாங்க. ஏன்னா அடிப்படை புரிதல் உங்கள் கட்சியுடைய லைன் உங்களுக்கு தெரியணும்ல. பொது சிவில் சட்டத்தை காங்கிரஸ் கடுமையாக எதிர்க்கிறது. முத்தலாக்கு நீக்குதல் அந்த இதை சட்டத்தை, முத்தலாக்கு எதிரான சட்டத்தை காங்கிரஸ் கடுமையாக எதிர்க்கிறது. சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கிற கட்சின்னு பேசிகிட்டு இருக்குது. அந்த கட்சியில் இருக்கிற ஒரு ஸ்போக்ஸ் பர்சனு பாஜக எடுக்கிற எல்லா நிலைப்பாட்டையும் ஆதரிச்சு பேசியிருந்தா அது எப்படி சரியாக இருக்கும்? அது அவங்க சொந்த கருத்து அப்படி. அதுக்கப்புறம் கண்டிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க ரூட் மாதிரி bjp க்கே போயிட்டாங்க. அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் ஒருமித்த கருத்துன்றது ஒரு கட்சிக்கு இருக்கணுன்றது கரெக்டாக? அப்போ அந்த ஏற்பாடுகளே இங்கே இருக்கா?
அதுதான் பெரிய கேள்வியாக இருக்குது.
இப்போதைக்கு நடைமுறை அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம், திமுக மோசம், திமுக மோசம், இது மோசம்னு. ஆனால் உங்கள் நிலைப்பாடு என்ன? ஒவ்வொரு இஷ்யூலையும் உங்கள் நிலைப்பாடு என்ன? இந்த மாதிரி ஏற்பாடுகளுக்கு பொதுச் செயலாளர் என்ன பதிலளிக்க போகிறார்? டெய்லி ப்ரெஸ்ஸை பார்க்கறது. இப்போ போயிருக்காங்க, டெல்லியில் போய் இவங்க சந்திச்சாங்க, கருத்து சொல்லணும். பார்த்தீர்களா, ஒரு பலமான என்டிஏ கூட்டணி உள்ளே வருது, மதவாத கூட்டணி கொண்டு வருகிறார்கள், இவர்கள் ஏற்கனவே மக்கள் எதிர்ப்பு கட்சி, இது மக்களுக்கு எதிரான கொள்கை கொண்டவங்க, மதவாத, இது ரெண்டுத்தையும் தவெக எதிர்க்கும், எந்த வகையில் மக்களை பாதிக்கிற விஷயம் இருந்தாலும் நான் எதிர்த்து போராடுவோம், இதெல்லாம் பேசணும்ல.
ஆமாம், அந்த இடத்துல தவற விடுறது இவங்களுடைய மிகப்பெரிய மைனஸாக
கம்முனுங்கிறீங்க, எதுவுமே நடக்காத மாதிரி. நாளைக்கு பொதுக்குள்ள பாருங்கள் யார் பேசுவான்னு. vijay ஒரு 10 நிமிஷம் ஏதாவது பேசுவார். aadhav arjuna பேச விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். யார் பேசுவா? வழக்கமாக லயோலா மணியும் அந்த பேருனா ராஜ்மோகனும் புஸ்ஸி ஆனந்தும் பேச மாட்டார்.
ராஜ்மோகன்.
தீர்மானங்கள் யாராவது 2-3 பேர் படிக்க விடுவாங்க, அவ்வளோதான். இது எப்படிங்க அனுமதிக்க முடியும்? புரியுதா சொல்கிறது? நீங்கள் அடுத்தடுத்த தலைவர்களை உருவாக்குனா தானே நீங்கள் கட்சி தலைமை, ஒரு தலைமை பண்புன்றதை பற்றி நம்ம கலாம் எழுதியிருப்பார். நீ மட்டும் இருக்கிறது செயல்படுனா நீயே தான் கிடப்ப. உன்னுடைய எண்ணத்தை செயல்படுத்துகிற மாதிரி ஒரு 10 பேரை நீ கண்டுபிடிக்கணும், அவர்களை சுதந்திரமாக செயல்பட விடணும், அவர்களை நெறிப்படுத்த வேண்டும். அப்போ அவன் 10 கேட்டர் உனக்கு 10 பேர் 10 அசட் உனக்கு கிடச்சிரும். அப்போ நீ என்ன நினைக்கிறியோ அந்த 10 பேர் முடிச்சு விட்ருவான். அப்போ உனக்கு வேலை இருக்காது, உன்னை வேலை மேய்க்கிற வேலை மட்டும்தான். ஆனால் நீயே போயிட்டு எல்லா வேலையும் பண்ணியிருந்தேன்னா, சமையல் பண்ணோன்னா ஒருத்தன் காய்கறி நறுக்கணும், ஒருத்தன் அடுப்பு மூட்டணும், ஒருத்தன் தண்ணி வைக்கணும், ஒருத்தன் ஏதாவது வேலையை பிரிச்சுக்கணும். நீ மேற்பார்வை பார்க்கணும். கடைசியில் என்னென்ன இது எந்த கலவை, இது கரெக்டாக கலக்கணும், இது இது பண்ணணும், மசாலா அவ்வளோ கூட்டாத, தேங்காய் அவ்வளோ குறை, தக்காளி 2 தக்காளி குறை, இதை இது பண்ணு, உப்பு நான் தான் போடுவேன், போட்டு டேஸ்ட்டு பார்ப்பேன், மசாலா இவ்வளோ தான் போடணும், இதுதான் நம்ம வேலை. எல்லா வேலையப்பா எல்லாம் போயிடும்பா, நானே நறுக்குவேன். நான் எப்போ சாப்பாடு ஆக்கி முடிக்கிறது, எப்போ பண்ணுறது, அந்த வேலையை தான் புஸ்ஸி ஆனந்த் பண்ணிகிட்டு இருக்காரு. புரியுதா பிரச்சனை என்னன்னு? அதனால் நாளைய பொதுக்குழு தரமான சம்பவங்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரிங்க சார், பகிர்ந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரலாம், மக்கள் தெளிவடையட்டும் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.